அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அன்பு நிறைவான சுத்த சன்மார்க்க பெருந்தகையாளர்களை வள்ளலார்தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். வள்ளலார் காட்டும் சுத்த சன்மார்க்கம் என்ற தலைப்பை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அதில் பரோபகாரம் பற்றி தொடர்ந்து பார்த்தோம். இப்பொழுது இரண்டு மூன்று நாட்களாக அப்பதிவிலே இந்த சத்து விசாரம் என்பதை பற்றி பார்க்கின்றோம். இந்த சத்து விசாரம் என்பது இப்ப வள்ளலாருடைய வாக்கிலே இருந்தே சொல்றோம் சொல்லுவோம். அதாவது வந்து உரைநடை பகுதியிலேயே அவங்க சத்து விசாரங்கிறத பற்றி என்ன விரிவு கொடுக்குறாங்கன்னா, சத்து விசாரம் என்பது கடவுளின் தரத்தையும் ஆன்மாவினுடைய தரத்தையும் நம்முடைய சிறுமையையும் கடவுளின் அந்த பெரும்பதியினுடைய புகழையும் ஏத்துதல். அந்த அருட்பெரும் ஜோதி எங்கும் நிறைந்த சத்தாக இருக்கிறது, அதுதான் சித்தாகவும் இருக்கிறது என்பதை விரிவாக பார்த்தோம். அந்த எங்கும் நிறைந்து சத்தாகவும் சித்தாகவும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது இருப்பதுதான் ஆன்மாவிலும் அப்படியே இருந்து செயல்படுகிறது. அந்த ஆன்மா அப்போ அப்பொழுது அந்த பெரும்பதி அண்டங்களில் எல்லாவற்றிலும் எல்லா உயிர்களிலும் எப்படி எப்படியெல்லாம் செயல்படுகிறது, எப்படி இருக்கிறது, அதனுடைய தரம் பெரும் தரம் என்ன, இந்த ஆன்மாவினுடைய தரம் என்ன, நம்முடைய சிறுமை என்ன என்பதை பற்றியெல்லாம் விசாரித்து விசாரித்து இறைவனின் புகழை ஏற்றுதல். இறைவன் அப்பொழுதுதான் அந்த இறைவனுடைய புகழை நாம் ஏற்றுவதற்கு நம்முடைய சிறுமையை இறைவனிடம் வேண்டி விண்ணப்பித்த, இப்படி நான் இருக்கையா, என்னை நீ ஈடேற்ற வேண்டும் என்று வேண்டுதல், விண்ணப்பித்தல், இதெல்லாம் இந்த சத்து விசாரத்துல தான் வரும். இந்த சத்தினுடைய விசாரம் செய்கின்ற பொழுதுதான் அந்த சத்தினிடத்திலே நம்முடைய குறையை சொல்ல வேண்டும் என்ற நிலையும் வருகிறது. இந்த சத்து தான் உண்மை பொருள், அதுதான் மெய்ப்பொருள், அதுதான் உண்மை இறைவன், எல்லாமாக எங்குமாய் இயங்கிக் கொண்டிருக்கிறது, நம்முள்ளேயும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அது கருணை நிறைந்தது. அந்த கருணை நிறைந்த இறைவன் என்ற அருட்பெருஞ்சோதி ஆண்டவன் உயிர்களுக்கு எவ்வகையெல்லாம் கருணை புரிகின்றான், எவ்வளவு தயவோடு அந்தந்த உயிர்களின் பசியை போக்குவதற்கு எப்படியெல்லாம் ஏதுவாக இருந்து செயல்படுகின்றான். நம் உடல் அமைப்பு அந்தந்த இடத்திலே வாழுகின்ற உயிர்களுக்கு அதற்கு ஏற்றது போல உடல் அமைப்பு, உண்ணுவதற்கேற்ற அந்த அமைப்பு, வாய், பல், மூக்கு, காது, கண் இவைகளை எல்லாம் அந்தந்த நிலைக்கு ஏற்ப அந்தந்த உயிர்கள் வாழ்வதற்கு நிலைக்கேற்ற எவ்வளவு அருமையாக படைத்திருக்கின்றான். கண்ணுக்கு இமை எப்படி வைக்கப்பட்டிருக்கிறது, இந்த நாம் உண்ணுகின்ற வாய்க்கு நேர் எப்படி மூக்கு வைத்து ஆகாத உணவுகளை உள்ளே கொண்டு செல்வாதே என்பதை கா காட்டுவதற்கு காவந்து செய்வதற்காக இந்த மூக்கு அந்த வாயினுடைய மேலேயே இருக்கிறது. உள்ள கொண்டு போற பொருள் நாத்தமா உள்ள போயிடக்கூடாதுன்னு. இப்படியெல்லாம் ஒவ்வொரு இந்த நகம், கை விரல் அடிபட்டு போயிடக்கூடாதுன்னு அது நகம் இருக்கிறது முன்ன. சில உயிர்கள் ஆஹ் உண்ணுவதற்கு தகுந்த மாதிரி நகம் கூரா இருக்கு. அந்தந்த உயிர்கள் உண்ணுவதற்கும் வாழ்வதற்கும் ஏற்ப அதன் உடல் அமைப்புகளும் அந்த வாழ்வியல் அமைப்பும் எல்லாமே இறைவன் அவ்வளவு பக்குவமாக கருணையோடு படைத்திருக்கின்றான். அந்த இறைவனுக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டாமா? அந்த இறைவன் எவ்வளவு கருணையோடு உயிர்களிடம் இருக்கின்றானா அந்த கருணையில் ஒரு பகுதியை நாமும் காட்ட வேண்டும் என்று இறைவனிடம் நாம் விண்ணப்பித்துக் கொள்ள வேண்டும். நம் மனம் அதுல நாடாதுதான், நாடாக்கூடிய மனம் இது. அது நல்ல மனமாக கருவித்து கொடுக்க வேண்டும் பெருமானே. நான் எங்கு உதவி செய்ய வேண்டுமோ அங்கு எனக்கு மனத்தோ மனம் வர வேண்டும் உதவி செய்ய. எனக்கு கல்லா இருந்துடக்கூடாது, கனிந்து கொடு. என்னுடைய சகோதர உயிர்கள் துன்பத்தை நானும் பகிர்ந்து கொள்ள வேண்டுமே, அதற்குரிய அறிவையும் ஆற்றலையும் திறமையும் எனக்கு கொடு என்று அந்த சத்து பொருளிடம் விண்ணப்பித்துக் கொள்ளுதல். இப்படி விசாரித்து விசாரித்து ஏற்றி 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 அந்த மெய்ப்பொருளாகிய அந்த கனல் அருட்ஜோதியை நம்முள்ளே கொண்டு வருவதற்கு முயற்சி நாளும் செய்ய வேண்டும். இரவும் பகலும் கண்படாத கருத்தில் வைத்து ஏற்றுதல் வேண்டும். அப்படி ஏற்றும் பொழுது அந்த சத்து, அண்டாண்டங்களிலும் உள்ள சத்து நமது ஆன்ம பீடத்தில் ஆன்மாவுக்கு ஒளியாக வந்திருந்து நன்மை சேர்க்கும். அப்பொழுது நாம் எண்டகு சிற்றம்பலத்தே எந்த அருள் ஒளி பெறும் என்பதுதான் வள்ளலாரின் வாக்கு. மேற்கொண்டு இதன் நிலையை சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.